Chennai Sholinganallur அருகே பெரும்பாக்கத்தில் உள்ள காசா கிராண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதன் கல்வி வளாகத்தில் 13வது மாணவர்களுக்கான தமிழ்நாடு 3 நாள் மாநாட்டை தொடங்கி வைத்திருக்கிறது. சென்னை சோழிங்கநல்லூர் அருகே பெரும்பாக்கத்தில் உள்ள காசா கிராண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதன் கல்வி வளாகத்தில் 13வது மாணவர்களுக்கான தமிழ்நாடு 3 நாள் மாநாட்டை தொடங்கி மாணவர்கள் மத்தியில் அறிவு மீதான பேரார்வ கலாச்சாரத்தை வளர்க்கவும் மற்றும் உலகளாவிய விழிப்புணர்வை அதிகரிக்கவும் வேண்டுமென்ற காசா கிராண்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இம்மாநாடு நடத்தப்படுகிறது. இதில் 33 பள்ளிகளைச் சேர்ந்த 650க்கும் அதிகமான மாணவர்களும் மற்றும் 15+ அனுபவமிக்க பள்ளி முதல்வர்களும் பங்கேற்கின்றனர். இம்மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்வில் இந்திய அரசின் முன்னாள் கேபினட் செயலர் கே.எம். சந்திரசேகர் மற்றும் கவிஞரும் எழுத்தாளருமான அக்ஷத் குப்தா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அறிவுசார் பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்பு மிக்க கற்றலுக்கான செயல்தளமாக இந்த 3 நாட்கள் மாநாட்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில், இதன் தொடக்க நாளன்று சென்னையில் நிலவும் கல்விசார் சூழல், தேசிய கல்விக் கொள்கை NEP மற்றும் கல்விக் கொள்கை சார்ந்த சமீபத்திய தகவல் பற்றிய விவாதங்களில் மாணவர்கள் ஆர்வத்தோடு பங்கேற்றனர்.
Been with me for a couple of days, receiving me, taking me around, and I learnt a lot from her. And I think she also
Correspondent at Casagrand International School, part of the Casagrand Group. இன்னைக்கு எங்களுக்கு மூணு கேம்பஸஸ் இருக்குது. த அரைசஸ் கேம்பஸ் இன்னைக்கு இங்கே இருக்கிறோம், பெரும்பாக்கம் கேம்பஸ். இது எங்களோட ஃப்ளாக்ஷிப் கேம்பஸ். இங்கே ஃபர்ஸ்ட் இயர் எங்களுக்கு ஒரு 37 கிட்ஸ் இருந்தாங்க, புது ஸ்கூல்னால, சிபிஎஸ்சி ஸ்கூல்னால. Second year immediate upgrade 600 students join பண்ணாங்க. இந்த தேர்ட் இயரில் எங்களுக்கு 1200 students in this campus. இந்த கேம்பஸில் மட்டும் 1200 கிட்ஸ் இருக்காங்க. இதை தவிர எங்களுக்கு இன்னும் ரெண்டு கேம்பஸ் இருக்குது. அச்சீவர்ஸ் கேம்பஸ் திருவான்மியூர் லொக்கேஷனில் அண்ட் கிரியேட்டர்ஸ் கேம்பஸ்ன்னு சொல்லிட்டு கேவிஆர் கேளம்பாக்கம் வண்டலூர் ஜூ அந்த ரோடில் வந்து மூணாவது கேம்பஸ் இருக்குது. இந்த campus about 2.5 acres. எங்களோட டிஃப்ரென்ஷியேட்டர் என்னென்னா, நாங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்கலாம், ஆனால் எங்களோட ஃபோக்கஸ் வந்து அகாடமிக்ஸில் வந்து ஒன்லி 60%, மிச்சம் 40% ஃபோக்கஸ் வந்து லைஃப் ஸ்கில்ஸ். லைஃப் ஸ்கில்ஸ்னால் ஒரு சைல்டு வந்து ஒரு ஸ்கூலில் வந்துட்டு அவங்க 12ஆம் கிளாஸ் முடிச்சு வெளியே போகும்போது இந்த வேர்ல்டை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து எங்களோட ஓன்.